அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பிறகு தமாக தலைவர் ஜி கே வாசன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் காட்சிகளை பார்க்கலாம் மத்தியிலே என் கூட்டணி தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி அதிமுக என்டிஏனுடைய தமிழகத்தினுடைய கூட்டணி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஐயா எடப்பாடியார் அவர்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்கும்போது சேலத்திற்கு நான் வரை இருக்கும்போது அவர்களை சந்திப்பது என்பது மிகுந்த மரியாதையான சந்திப்பு மட்டுமல்ல நிச்சயமாக கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையிலே அரசியல் ரீதியான சந்திப்பு என்பதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது காரணம் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று மக்களுடைய எண்ணங்களை மிக தெளிவாக பிரதிபலித்து கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக இன்றைக்கு திமுகவுக்கு தமிழகத்திலே எதிர்மறை வாக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த நூற்றி எழுபத்தி மூன்று தொகுதிகளிலே அவர்கள் மக்களுக்கு கொடுத்த விழிப்புணர்வு தான் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது எங்களுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரையிலே பாஜகவினுடைய தலைவர் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார் தமாகவை பொறுத்தவரையிலே எங்களுடைய மாவட்டங்களை நான்கு மண்டலமாக பிரித்து மண்டல ரீதியாக நான் சென்று கொண்டிருக்கிறேன் இப்படி இயக்க பணி மக்கள் பணி கூட்டணி பணி என்று உறுதியாக இந்த தேர்தலிலே வெல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் அந்த வகையிலே கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையில் ஐயா எடப்பாடியார் அவர்களை சேலத்திற்கு வருகை புரிந்திருக்கின்றேன் என்ற காரணத்தினால் நேரடியாக சந்தித்து அவர்களோடு நான் அரசியல் பெயினே என்றே கூறலாம் மரியாதை மித்தமான சந்திப்பு என்றாலும் கூட காரணம் இது தேர்தல் காலம் அரசியல் வரப்போகிறது இன்னும் பல கட்சிகள் எங்களோட கூட்டணியில் சேருவதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கும் போது நிச்சயமாக கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையில அரசியல் பேசாமல் எப்படி இருக்க முடியாது தொகுதி பங்கு திமுக அதெல்லாம் சொல்லிட்டு அதான் சொல்லி சொல்லனே எங்களது கூட்டணியை பொறுத்தவரையில வெற்றி வாய்ப்பு இந்த கூட்டணிக்கு பிரகாசமாக இருக்கிறது மீண்டும் கூறுகிறேன் தமிழகத்தினுடைய முதல் பெரிய கட்சி அதிமுக மத்தியில பெரிய கட்சி பாஜக இந்த இரண்டு கட்சிகள் மீது தமிழக மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் மத்திய அரசோடு இணக்கமான ஒரு சூழல் தமிழகத்திலே அதிமுகவுக்கு இருக்கும்போது ஒத்த கருத்துடைய கட்சிகள் மத்திய மாநில அரசனுடைய இணக்கமான கட்சிகள் வெற்றி பெறுவதற்கான சூழல் மேலும் மேலும் பீகார் தேர்தலுக்கு பிறகு பிரகாசமாக அமைந்திருக்கிறது பீகார் தேர்தலுக்கு பிறகு எடுத்துக்காட்டான தேர்தலாக ஜாதி மதம் மொழி இனம் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வளர்ச்சி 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 மத்திய மாநில அரசனுடைய இணக்கம் என்ற ரீதியில் பிரதமர் மோடி அதிமுக தலைமையில் எடப்பாடியார் என்ற ரீதியிலே எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்தே கிடையாது இன்னும் பல கட்சிகள் எங்களோடு கூட்டணி சேருவதற்கான காலம் நேரம் இருக்கிறது பொறுத்திருந்து பாருங்கள் இன்னும் காலம் நேரம்

அரசுடைய சுற்றுப்பயணம் மக்களுடைய எழுச்சி மத்திய அரசுடைய மாநிலத்திற்கான திட்டங்கள் மனப்பான்மை இல்ல செயல்பாடு பீகார் தேர்தலுடைய எதிரொலி மத்திய மாநில அரசு இணக்கம் வெற்றி என்பதை எல்லாம் கூர்ந்து கவனித்து கொண்டிருப்பார்கள் சரியான முடிவை சரியான நேரத்தில் எந்த கூட்டணியிலும் இல்லாத கட்சிகள் எடுப்பார்கள் என்பதிலே மாற்று கருதி முடியாது தமிழ்நாட்டிலேயும் வந்து அந்த அளவுக்கான அதிகப்படியான சீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க சார் பீகார் பீகார் போன்று அதிகப்படியான சீட் இங்க வந்து நம்ம கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு நீங்க ஒத்த கருத்துடையவர்களெல்லாம் என்டிஏ பாஜக அதிமுக ஒன்று சேர்ந்து குறிக்கோள் ஆட்சியாளர்களை மாற்ற வேண்டும் என்று நிறைவேற்றும் முடியும் என்றால் அது முடியும் பீகாரை விட அதிகம் கூட நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தேர்தல் வந்து முறையாக சரியாக நடக்க வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையத்துடைய கோட்பாடுகள் மிக முக்கியம் மக்கள் நியாயமாக தேர்தல் நடக்க வேண்டும் நியாயமாக தேர்தல் நடந்தால் தான் வாக்குரிமையை அவர்கள் முழுமையாக பயன்படுத்த முடியும் என்று நினைக்கிறார்கள் இதுக்கு தடையாக திமுக இருந்தால் தோல்வி பயம் என்றுதான் கூற வேண்டும் தமிழகத்தில் தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அதே மாதிரி பொருள் கலாச்சாரம் அதிகரிச்சு எடுக்கப்படுகிறது சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே சீர்குலைந்திருக்கிறது என்பதற்கு தினந்தோறும் தொலைக்காட்சியும் பத்திரிகையுமே அதனுடைய செய்திகளே எடுத்துக்காட்டு திருட்டு போதை போதைப்பொருள் டாஸ்மாக் இவைகள்தான் குற்றங்களுக்கு காரணம் குற்றங்கள் இதன் அடிப்படையில் பெருகி வருகிறது தமிழக அரசு இதனை கட்டுப்படுத்த இயலாத முடியாத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு வாரத்துக்கு முன்பு கூட கோவையிலே நடந்த ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமை அதற்கு கூட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சென்ற வாரம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே கோவையிலே மனித சங்கிலி நடத்தியதை நினைவு கூற விரும்புகிறேன் இந்த ஆட்சி முடிவுக்கு வரும் என்றால் அது மகளிரால் பெண்களால் மாணவியரால் முடிவுக்கு வரும் தமிழக அவங்க வந்து காங்கிரஸ் கூட்டணி அமைப்பதற்கான நடவடிக்கை வந்து அந்த கட்சியினுடைய அதிகாரபூர்வமான பிரதிநிதியே நேற்று தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுத்திருக்கிறார் அதை நீங்கள் உறுதிப்படுத்தி கொண்டால் போதும் நான் அதிகாரபூர்வமான பிரதிநிதி அல்ல அந்த கட்சி அவர் சொன்னதை உறுதிப்படுத்தி கொண்டால் போதும் நான் எந்த விதத்திலையும் அந்த கட்சிக்கு அதிகாரபூர்வமான பிரதிநிதி அல்ல திமுக போலவே எதிர்க்கிறாங்க இல்ல எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்கன்னா அதுல இந்த மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்கும் அந்த மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்க்கிறாங்கள ஒழிஞ்சு திமுகவை போல தோல்வி பயத்தின் அடிப்படையில் எஸ்ஐ ஆர் கூடாது என்று அவர்கள் சொல்லவில்லை Allah, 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 the right. Thirteen years of trust. A revolution of gratitude. 100% assured appreciation. With gratitude. G Square or a thirteenth year anniversary offer. Plot Villa Apartment Hidabook Panalo. Up to 5 kilowatt solar panels with no additional cost or a Zero EB Revolution. To book call triple zero9.